என்ன செய்கிறீர்கள்?
ஓய்வு முடிந்துவிட்டது. இப்போது வேலை செய்ய வேண்டிய நேரம்.
இப்போது என்ன செய்ய வேண்டும்?
நீ தனானந்தனின் சபைக்கு செல்ல வேண்டும். அங்கு அவனுடைய சிங்க ரூப சிம்மாசனம் இருக்கிறது. அதில் விலை உயர்ந்த வைரம் ஒன்று பதிக்கப்பட்டுள்ளது. நீ அதை திருடிக் கொண்டு வர வேண்டும்.
முதலில் என்னை ஒற்றனாக்கினீர்கள். நானும் ஒற்றனானேன். உங்களுக்கு அடிக்கடி செய்தியும் கூறினேன். தனானந்தன் தன் எதிரிக்கு விருந்து வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறான் என்றேன். என்னை முட்டாளாக்கும் வகையில் நீங்கள் சில விளையாட்டை என்னோடு விளையாடினீர்கள். நானும் உங்களோடு விளையாடினேன். ஆனால் இப்போது நீங்கள் என் உறக்கத்தை பறித்து நிரந்தர உறக்கமான மரணத்திற்கு தள்ள பார்க்கிறீர்கள். திருடுவதா? மகாராஜா தனானந்தனிடமிருந்து, அவர் அறையிலிருந்து, அவர் சிம்மாசனத்திலிருந்து திருடுவதா? இதைவிட வேறு ஏதாவது வேலையை நான் செய்து கொண்டு சென்று விடுவேன். தனானந்தனுக்கு என்னை பற்றிய உண்மைகளை கூறிவிடுவேன். நீங்கள் மறைந்திருப்பதையும் நான் சொல்லிவிடுவேன்.
சந்திரகுப்தா, நான் உன்னிடம் பல முறை கூறியிருக்கிறேன். நீ எப்போது விரும்பினாலும் நீ சென்று தனானந்தனிடம் என்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் கூறலாம். என்னுடைய மறைவிடமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இருப்பினும் இப்போதுள்ள சூழ்நிலையில் நானும் கூட தனானந்தனிடம் உன்னை பற்றிய உண்மைகளை கூற வேண்டி வரும். நீ யார் என்பதை பற்றி அவனிடம் கூற வேண்டி வரும். அவனது அரண்மனையில் வேலை செய்ய நீ ஏன் ஒப்புக்கொண்டாய் என்பதையும் கூற வேண்டி வரும். அங்கு வேலை செய்தால் உன் தாயை கண்டுபிடித்து விடலாம் என்பதால் தானே? மேலும் நீ நன்றாகவே அறிவாய், இந்த உண்மை தெரிந்தால் அவன் என்ன செய்வான் என்று.
இப்போது நீங்கள் என்னை செய்ய தூண்டும் காரியம் தீமையானது இல்லையா? நீங்கள் என்னை மிகவும் கோபப்படுத்துகிறீர்கள். நீங்கள் என்னை இவ்வளவு கோபப்படுத்தும் பொழுது நான் விடுதலையாகி விடுவதா, இல்லை என் தாயை பற்றி தெரிந்து கொள்வதற்கு பேசாமல் இருப்பதா என்று என் மனதில் தோன்றுகிறது.
எச்சரிக்கிறேன் சந்திரகுப்தா, உன்னுடைய நடத்தையிலும் வார்த்தைகளிலும் கவனம் வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலேயே என் ஒருவனால் மட்டும்தான் உன்னை உன்னுடைய தாயிடம் சேர்த்து வைக்க இயலும்.
என்ன என்ன சொன்னீர்கள்?
அதான் கூறினேனே, உன்னையும் உன் தாயையும் நான் சந்திக்க வைப்பேன்.
நீங்கள் கூறுவது பொய். என்னிடம் கபடமாடுகிறீர்கள்.
சந்திரகுப்தா, நீ என்னை பற்றி உன் மனதில் என்ன வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். இருப்பினும் ஒரு விஷயத்தை நன்கு அறிவாய். நான் பொய் உரைக்க மாட்டேன், சூழ்ச்சியும் செய்ய மாட்டேன். நான் எதை கூறுகிறேனோ அதை செய்து காட்டுவேன். இருப்பினும் அதற்கு முன்பாக நீ என்னுடைய காரியங்களை செய்ய வேண்டும். நமது மனம் சரியில்லை என்றால் உடலுக்கு ஓய்வு கொடுப்பதில் எந்த பலனும் இல்லை.
நீங்கள் தான் என் அமைதிக்கு தடையாக இருக்கிறீர்கள். நீங்கள் செல்லுங்கள், என்னை ஓய்வெடுக்க விடுங்கள்.
வாக்கு கொடு.
இப்போது என்ன பிரமாணம் வேண்டும்?
உனது மனம் அமைதியாக இருக்கிறது என்று வாக்கு கொடு. இந்த 6 மண்பானைகளை பார்த்தாய் அல்லவா? இதில் 5 எரியும் கரித்துண்டுகள் உள்ளன. ஆனால் ஒன்று மட்டும் காலியாக உள்ளது.
அதற்கு
எந்த பானையில் கரித்துண்டு உள்ளது, எது காலியாக உள்ளது என்று ஞாபகம் இருக்குமா?
நான் கூறும் வரையில் நீங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். இனி உங்களிடம் பேசுவதில் பலனே இல்லை. ஆ, எனக்கு நினைவிருக்கும், இதில் எதில் பறக்கும் குயில் இல்லை என்று.
அதையும் பார்க்கலாம். இப்போது கூறு, எந்த மண்பானை காலியாக உள்ளது? உறுதியாகத்தான் கூறுகிறாயா?
அட, நான் தான் உங்களுக்கு பதில் கூறிவிட்டேனே.
அப்போது சரி. இதை தூக்குவதில் உனக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்காது அல்லவா?
என்ன விளையாட்டு இது? என் கை வெந்து போய்விட்டது.
நான் உன்னுடைய கைகளை எரித்தேனா? இந்த பாத்திரத்தை தேர்ந்தெடுத்தது உன் வேலைதானே? முடிவெடுத்தது நீ. பழியை என் மீது சுமத்துகிறாய். தண்டனையை பாவம் பானைக்கு கொடுத்து விட்டாய். ஆனால் அதெல்லாம் போகட்டும் விடு. அதோ அங்கு பார், என்னிடம் நிறைய பானைகள் உள்ளன. நீ தயாரா? கவனமாக இரு. காலி.
இப்போது கூறு, எந்த பானை காலியாக உள்ளது?
இது.
முழு நம்பிக்கையுடன் கூறுகிறாயா?
இல்லை இல்லை, இது.
இதை பிடி.
மறுபடியுமா?
மறுபடியும் நீ கவனம் செலுத்தவில்லை. உன்னுடைய கவனத்தை ஒருநிலைப்படுத்து என்று நான் உன்னிடம் கூறினேன். இன்னொரு முறை முயற்சித்து பார்ப்போம். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும்.
வேண்டாம், இருங்கள் இருங்கள். தயார்.
இப்போது கூறு, எந்த பானை காலியாக உள்ளது?
இது.
நமது ஞாபக சக்திக்கான நேரடி தொடர்பு நம் இந்திரியங்களுடன் இருக்கிறது. உன் கவனத்தை ஒருநிலைப்படுத்தி கண் பார்வையால் நம் முன்னிருக்கும் அனைத்து பொருட்களையும் சரியான வகையில் உற்று நோக்கினால் நமது ஞாபக சக்தி நம்மை ஏமாற்றாது.
ஆச்சாரியரே, உங்கள் நினைவு என்னும் கங்கை நதியில் நான் நீச்சல் அடித்து களைத்து விட்டேன். என்னை சற்று ஓய்வெடுக்க விடுங்கள். வருகிறேன்.
நான் கண்ட கனவு நனவாகும் வரையில் சந்திரகுப்தா, நீ கனவு காண உன்னை நான் உறங்க விட மாட்டேன். இது உன்னுடைய பயிற்சிக்கான முதல் அடி மட்டும்தான். சீக்கிரமே ஆரம்பமாகும் இரண்டாவது அடி.
போலாமா நண்பா? அரசகுமாரி நமக்காக அங்கு காத்துக் கொண்டிருப்பார். செல்வோம். நண்பா, என்னவோ தெரியவில்லை, உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னுடனேயே உன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. என்னுடன் நீ ஒத்து போய் விடுவாய்.
பார்த்தீர்களா அண்ணா, நான் சொன்னது உண்மை என்று தெரிகிறதா? உங்களுடைய தூபான் மீது அமர்ந்து சென்று விட்டான். உங்களிடமும் அனுமதி வாங்கவில்லை.
மன்னித்து விடுங்கள் மகாராஜா, எனக்கு இது தங்களுடைய குதிரை என்று தெரியாது.
பொய்! இவனுக்கு எல்லாம் தெரியும். மகாராஜாவின் குதிரை மீது அமர்ந்து நான் செல்வேன் என்று என்னிடமே சவால் விட்டான்.
பொய், உங்கள் சகோதரி பொய் சொல்கிறார் மகா. அடித்து விடுவதால் பொய் என்றும் உண்மையாக மாறிவிடாது மகாராஜா. அரசகுமாரி இந்த குதிரையின் மேல் ஏற முயற்சி செய்து கீழே விழுந்து விட்டார். நான் அவரை காப்பாற்ற விரும்பினேன். அப்போது என்னிடம் ஒரு சவால் வைத்தார். இந்த குதிரையின் மீது ஏறி அமர்ந்து இதை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டார். ஒரு முறை, ஒரு முறை உங்கள் சகோதரியிடம் நான் சொன்னது உண்மையா இல்லையா என்று கேளுங்கள்.
ஆம், ஆமாம், நான் அவனிடம் சவால் விட்டேன். ஆனால் அதில் அமர்ந்து செல் என்று நான் சொல்லவில்லையே.
உனக்கு பயமே இல்லையா? என்னிடமும் மரணத்திடமும்.
நான் உண்மையாக இருக்கும் பொழுது எவரிடமும் பயம் கொள்ள தேவையில்லை. அது மரணமாக இருந்தாலும் சரி, மகாராஜாவாக இருந்தாலும் சரி.
நீ என்னிடம் பொய் கூறியிருக்கவும் கூடாது, அத்துடன் இவனுக்கு சவால் விடுத்திருக்கவும் கூடாது. உனக்கு தெரியவில்லை சகோதரி, உன்னுடைய இந்த அழகால் நடக்கக்கூடாத விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்புள்ளது. மீண்டும் உனக்கு புரிய வைக்கிறேன். எதன் மீது மகாராஜாவிற்கு உரிமை இருக்கிறதோ, அது இடமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதன் மீது வேறு எவரும் கை வைக்க கூடாது.
சித்கார்,
ஆச்சாரியர் chanakya ரா?
கதவை மூடுங்கள். சித்கார், நீ தனானந்தனின் சபையில் மந்திரியாக இருந்தபோது எல்லாவற்றையும் விட விலை மதிப்பில்லாத பொருளாக எதை கண்டாய்?
அந்த இடத்தில் நிறைய பொருட்கள் இருந்தது ஆச்சாரியரே.
அனைத்தையும் விட உயர்ந்தது சித்கார் ஒரே ஒரு பொருள்தான். மதிப்பிடவே முடியாத ஒரு பொருள், அனைவரின் பார்வையிலும் படும் பொருள், வெளிப்படையாக இருந்த பொருள்.
மகாராஜா சிம்மாசனத்தில் பதிக்கப்பட்டது வைரம்தான்.
உத்தமம், அதி உத்தமம்.
விஷயம் என்ன ஆச்சாரியரே?
செல்யூக்கஸ் தனானந்தனை சந்திக்க சீக்கிரமே மகத நாட்டிற்கு வரப்போகிறான். அவனை வரவேற்க தனானந்தன் இரவு பகலாக ஏற்பாடுகளை செய்கிறான்.
அடக்கடவுளே, காலத்துடன் சேர்ந்து செல்யூக்கஸின் எண்ணங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. தனானந்தனும் தன்னுடைய சுயநலத்தால் அவனை தடுக்க எந்த முயற்சியும் எடுக்க மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த சந்தேகம் என்பது பரவிவிட்டால் அனர்த்தம் நடந்துவிடும். அதோடு துர்த்ராவின் ஆக்கிரமிப்புக்கு பின்னால் சல்யூக்கஸின் திட்டம் எதுவும் இல்லை என்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் உடனே அவன் உண்மையான குற்றவாளியை தேட ஆரம்பித்து விடுவான். ஒரு புறம் உங்களுக்கு இன்னும் சங்கடங்கள் அதிகமாகிவிடும். மறுபுறம் தனானந்தனுக்கும் சல்யூக்கஸ்க்கும் நடுவில் இருக்கும் நட்பு இன்னும் நெருக்கமாகிவிடும்.
எனக்கு தெரியும். இருப்பினும் இப்போது என் கவலைக்கு காரணம் என் மீது வரப்போகும் சங்கடங்கள் எதுவும் இல்லை. என்னுடைய முக்கியமான கவலைக்கு காரணம் தனானந்தன் மற்றும் செல்யூக்கஸுக்கு இடையில் வளர்ந்து வரும் நட்புதான். அவர்களது ஒற்றுமைதான். அது மகத நாட்டிற்கு மட்டுமே தீங்கு விளைவிக்காது, இந்த பாரத நாட்டிற்கே தீங்கு விளைவிக்கக்கூடியது.
உங்கள் திட்டம் என்ன ஆச்சாரியரே?
தனானந்தனின் சிம்மாசனத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் அந்த வைரம், அது திருடப்பட வேண்டும். ஆனால் அந்த திருட்டின் பழி செல்யூக்கஸின் மீது விழும் விதமாக நாம் சூழ்நிலையை மாற்ற வேண்டும். இதன் விளைவாக செல்யூக்கஸ் மற்றும் தனானந்தனுக்கு இருக்கும் நட்பின் இடையில் ஒரு பிளவு உருவாக வேண்டும். அவர்கள் நினைத்தாலும் அதை சரி செய்ய முடியாமல் போக வேண்டும்.
இந்த காரியத்தை எந்த மனிதனாலும் செய்ய முடியாது ஆச்சாரியரே.
ஒருவன் இருக்கிறான் ஷித்கா, அவனால் இந்த காரியத்தை செய்ய இயலும்.
உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னுடனேயே உன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. என்னுடன் நீ ஒத்து போய் விடுவாய். கூறுங்கள், இன்று நான் என்ன செய்ய வேண்டும்?
இன்று என்னிடம் உனக்கு கொடுக்க எந்த வேலையும் இல்லை. இன்று நீ ஓய்வெடுத்துக்கொள். சென்று நன்றாக உறங்கு. இன்று இதுதான் நீ செய்ய வேண்டிய வேலை.
என்னோடு நீங்கள் விளையாடுகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் புத்திசாலி. ஒரு 16 வயது சிறிய பாலகனான நான் இன்று உங்களுடைய அடிமை. உங்களை ஒன்று கேட்கவா? நீங்கள் ஒரு விளையாட்டு வீரர் என்றால் அந்த மகாராஜாவோடு சென்று விளையாட வேண்டியதுதானே? அன்று என் கண் முன்பே ஒரு மகனை அவனுடைய தாயிடமிருந்து பிரித்து விட்டான். ஒருவர் நியாயம் கேட்க வந்தார். அவரை அவன் உயிரோடு கொன்று விட்டான். இதை நீங்கள் மகாராஜாவிடம் கேளுங்கள். அந்த மகாராஜா தனக்கு மிகவும் பிடித்தமான அந்த குதிரையின் தலையை அதன் சரீரத்திலிருந்து வெட்டிவிட்டார். ஏனென்றால் ஒரு சேவகன் அதை தொட்டுவிட்டதால். உங்களுக்கு உதவ யாரும் இல்லை என்று இப்போது நீங்கள் என்னிடம் கூறாதீர்கள். உங்களது அடிமை, அதாவது மெய்காப்பாளனான ஒற்றன், நீங்கள் நினைத்தவாறு சரியாக வேலையை செய்யவில்லை. <laughs> கேவலம். இப்படி ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு அந்த மகாராஜா தனானந்தனை சிம்மாசனத்திலிருந்து இறக்க பார்த்தீர்களா? கேளுங்கள், அரண்மனையில் மிகப்பெரிய விசேஷ ஏற்பாடுகள் நடக்கின்றன. யாரோ ஒரு வெளிநாட்டு விருந்தாளி இங்கு வரப்போகிறாராம். ஆனால் அந்த விருந்தாளி நண்பர் அல்ல, ஒரு எதிரி. வெளிநாட்டிலிருந்து வரும் எதிரி.
வெளிநாட்டு எதிரி, அதாவது செல்யூகஸ் நிக்கட்டார். அந்த கொடுங்கோலன் தனானந்தனின் மனதில் என்ன திட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது?
இதோ பாருங்கள், உங்களுடைய இந்த ஒற்றன் செய்தியை உங்களிடம் கூறிவிட்டான். இப்போதும் உங்களால் ஏதாவது செய்ய முடியுமா?